எல்லோருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இந்த பதிவு மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. தயவு செஞ்சு எல்லாருமே இந்த பதிவை மறக்காம பாருங்க. ஏன்னா ஒரு மூணு வீடியோவுக்கு முன்னாடி நான் வந்து ரோஜா செடிகளை இந்த வெயில் காலத்துல ப்ரூனிங் பண்ணி விட்டேன். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எங்க மேடம் இந்த வெயில் காலத்துல நீங்க ப்ரூன் பண்றீங்களே, அப்படி பண்ணலாமா, செடிகள் காஞ்சு போகாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த பதிவை நான் போட்டுட்டு இருக்கேன். பாருங்க, துளசி செடி எந்த அளவுக்கு தள தளன்னு வந்திருக்கு. நம்மளுடைய மாடி தோட்டத்துல இருக்க செடிகள் அத்தனையும் பாருங்க, ஒரு செடி விடாம நான் காமிக்கிறேன். எல்லா செடிகளையும் நீங்க பாருங்க, எந்த அளவுக்கு பசுமையாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குன்னு பாருங்க. எல்லாமே இந்த சம்மர்ல தான், புரியுதுங்களா? நானும் கோயம்புத்தூர்ல இதே வெயில்ல தான் நானும் இருக்கேன், புரிஞ்சுதுங்களா? நம்ம செடியில மட்டும் எப்படி இந்த அளவுக்கு மொட்டுக்களும் பூக்களும் நமக்கு கிடைக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல இந்த வெயில் காலத்துல மொட்டுக்கள் கருகுது, இலைகள் சுருண்டு போகுது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாமே கருத்து போகுது, அப்புறம் குச்சி குச்சியா இருக்கு, மேல இருந்து காஞ்சிட்டு வருது, இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே நான் ஒரு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி தான், வெயில குறை சொல்லாதீங்க, கண்டிப்பா நம்ம மேல இருக்க தப்பை கரெக்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நம்ம வெயில குறை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எண்பது வரைக்கும் என்னுடைய ரோஜா செடிகள் இருக்கு. அத்தனையும் ஒரே டைம்ல நான் ப்ரூன் பண்ணிவிட்டேன். எதுக்குன்னா கண்டிப்பா வெயில யாரும் குறை சொல்லாதீங்க, நம்ம மேல இருக்க தப்பை வந்து நம்ம கரெக்ட் பண்ணாவே எல்லா செடிகளும் அருமையா வளரும். ஸோ கரெக்டானபடி உரங்கள் வந்து செடியினுடைய மண்ணு வேருக்கு கொடுக்கணும். அதே போல பூச்சி தாக்குதல்கள் வராம வாரம் ஒரு மருந்தை கண்டிப்பா தெளிக்கணும். இந்த மாதிரி பண்ணாவே இந்த மாதிரி அரும்புகளும் மொட்டுக்களும் துளிர்களும் பூக்களும் சூப்பரா வரும்னு உங்களுக்கு ப்ரூஃப் பண்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன். இப்ப நான் காமிச்சிட்டு வர ஒரு ஒரு ரோஜா செடியிலையும் பாருங்க எத்தனை துளிர்கள் வந்திருக்கு பாருங்க. நான் ஒரு செடி மட்டும் எப்பயுமே காமிக்க மாட்டேன், லைனா காமிச்சிட்டு வரேன். எல்லா செடிகளையும் கொஞ்சம் பொறுமையா உக்காந்து பாருங்க எந்த அளவுக்கு துளிர்கள் எடுத்திருக்குன்னு. ஏன்னா ரோஸ் பெஸ்டி என்னுடைய பதிமூணு வருஷ உழைப்புல கண்டுபிடிச்ச ஒரு ஒரு என்ன சொல்றதுங்க, மிக முக்கியமான ஒரு உரம். இந்த உரத்துல நான் ஒரு முப்பத்தி ஆறு பொருட்கள் கலந்துருக்கேன். அதாவது அன்னைக்கு கமெண்ட்ல கூட ஒருத்தங்க சொன்னாங்க, இருபத்தஞ்சு பொருள்னு சொல்றீங்க, இப்போ முப்பத்தி ஆறுன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு பொருள் நான் கலந்திருந்தேன். இப்போ எகெயின் மறுபடியும் பதினோரு பொருட்கள் அதுல ஆட் பண்ணியிருக்கேன். Without raising any cost. Cost எதுவுமே நான் ரைஸ் பண்ணலை, அதே காஸ்ட்டுக்கே மறுபடியும் பதினோரு பொருட்கள் நான் கலந்து இந்த உரத்தை நான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னா எல்லாருக்குமே வந்து இந்த ரோஜா செடி வளர்க்குறது அவ்வளோ வந்து பிடிக்குது. எல்லாரும் இருக்கிற காசை வச்சு கொஞ்சம் நஞ்சம் வீட்டில் திட்டு வாங்கிக்கிட்டு வாங்காமையும் மறைச்சு மறைக்காம எப்படியோ ஒன்று ரோஜா செடி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில எல்லா லேடிஸுமே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஒரு உதவியா இருக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி ஒரு ஃபெர்டிலைசரை கண்டுபிடிச்சி இப்போ சூப்பராக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க, வீடியோவும் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ரோஜா செடியில பாருங்க, துளிரு அப்படியே கணுவுக்கு கணு அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா எல்லா செடியிலையுமே வந்திருக்கு. ரோஸ் மட்டும் கிடையாது, செம்பருத்தி செடியிலையுமே நிறைய மொட்டுக்கள் எடுத்திருக்கு. இங்க பாருங்க, இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் எப்படி பூத்திருக்குன்னு. பக்கத்துல டேபிள் ரோஸ் எல்லாம் லைனா வச்சிருக்கேன் பாருங்க, ஒரு பத்து பன்னெண்டு கலர் வச்சிருக்கேன். இதுக்கு கூட நான் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அப்படியே ரோஸ் பெஸ்டி தூவி விட்டுருவேன். ஸோ டார்க் கலர்ல சூப்பராக பூத்திருக்கு எல்லா செடி பூக்களுமே. இங்க பாருங்க, துளிர்கள் எல்லாம் பாருங்க, நல்ல ரெட்டிஷ் கலர்ல ஒரு ஒரு செடியிலையும் கண்ணை பறிக்கிற மாதிரி அவ்வளோ அருமையா வந்திருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தப்பு யார் மேல, நம்ம மேலேயா வெயில் மேலேயான்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இனிமேல் தயவு செஞ்சு யாருமே வெயிலை குறை சொல்லாதீங்க. வெயில் இருந்தாதான் செடிகள் வந்து நல்லாவே இன்ஃபேக்ட் வளரும். புரியுதுங்களா? நான் ப்ரூனிங் பண்ணி விட்டு கரெக்டாக ஒரு இருபது நாள் அந்த டைம்ல தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். பதினஞ்சுல இருந்து இருபது நாளுக்குள்ளார கண்டிப்பா துளிர்கள் வரும், வந்தே ஆகணும். ஏன்னா நான் நிறைய டைம் நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன், எவ்வளோ நாள்ல இந்த துளிர் எடுக்குது, எந்தெந்த மாதிரி வளர்ச்சி அடையுது, எந்த ஸ்டேஜில் பத்தாவது நாள் இருக்கு, எந்த ஸ்டேஜில் பதினஞ்சாவது நாள் இருக்குன்னு நான் ஒன்று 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 ஒன்றும் நான் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவே நான் வந்து நான் போடுறேன். ஸோ ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் இந்த அளவுக்கு துளிர்கள் வரும். இனி ஒரு பத்து நாள் கழிச்சு பாருங்க, இன்னும் துளிர்கள் எல்லாம் பெருசாகி சூப்பராக மொட்டுக்கள் அருமையாக எடுத்திருக்கும். நான் ரோஸ் பெஸ்டி கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் வாரம் ஒரு மருந்து தெளிச்சிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வாரம் வந்து கெம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு மறுபடியும் இன்னொரு தடவை கெம் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணேன் ஆச்சுங்களா. பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த அளவுக்கு துளிர்கள் எனக்கு கிடைச்சிருச்சு. நிறைய செடியில பேசில் ரூட்ஸே வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் பேசில் ரூட்டு தான் பாருங்க. இது எல்லாமே வந்து பேசில் ரூட்டு தான். ஒரு நாலு அஞ்சு செடியில நல்லா திக்கு திக்க பெரிய தண்டோட பேஸ் பாருங்க. இதெல்லாம் பேசில் தான் பாத்தீங்களா. இதுல வந்து அப்படியே கொத்த மொட்டு வைக்கும்னு வைங்களேன். ஒரு மொட்டு ரெண்டு மொட்டுலாம் வராது, நல்லா கொத்த மொட்டு வரும். இது வந்து சின்னதா பட்டன் ரோஸ், நம்ம பட்டு ரோஸ் கலர்ல இருக்கும் இல்லையா, அந்த செடி இது. இது வந்து ஒரு எல்லோ கலர்ல நல்லா டார்க் எல்லோவா இருக்கும். இதுவும் வந்து ஒரு மாதிரி விரிஞ்சும் விரியாம ஒரு மொட்டு மொட்டா இருக்கிற மாதிரியே தான் அந்த பூ இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் பாக்குறதுக்கு. இதெல்லாம் பன்னீர் ரோஸுங்க. So paneer rose, Bangalore rose, Ooty rose, button rose, எல்லா வகையான ரோஸுமே வந்து பட்டையை கிளப்பிட்டு துளிர் விட்டுருக்கு. லைனா பாருங்க நீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா ஹெவியான மழை வந்துருச்சுங்க. ஸோ போச்சுடா இந்த சத்துக்கள் எல்லாம் போயிருக்குமோ என்னமோன்னு நான் பயந்துகிட்டு இருந்தேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே துளிர் எடுத்திருக்கு. இந்த ஆரஞ்சு கலர் இது வந்து ஒரு ரோஸுங்க. கொச கொச கொசன்னு எவ்வளவு துளிர் விட்டுருக்கு பாருங்க. செடி முழுக்க துளிரா தான் இருக்கு. அதே போலதான் இந்த செடியிலையுமே பாருங்க எத்தனை துளிர் வந்திருக்குன்னு பாருங்க. அங்கங்க ஒரு துளிர் ரெண்டு துளிர் வராதான்னு சொல்லி தான் எல்லாருமே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரோஸ் பெஸ்டி யூஸ் பண்ணும்போது செடி முழுக்க துளிரா தான் இருக்கும். இந்த எல்லோ கலர் செம்பருத்தி பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. எத்தனை மொட்டு வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் ஹைபிரிட் டைப்பு தான். இது எல்லாமே எல்லாத்துலயுமே நல்ல மொட்டு எடுத்திருக்கு. அதே போல இந்த செடியும் பாருங்க. இது வந்து டபுள் டிலைட் அந்த ரோஸ். இது நல்லாவே துளிர் வந்திருக்கு. அதே போல இது வந்து பிளாக் ரோஸ், அதாவது வெல்வெட் ரோஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த செடி. இதுலயும் பாருங்க கொச கொசன்னு எவ்வளவு துளிர் வந்திருக்கு பாருங்க, பாத்தீங்களா? ஸோ வெயில் காலத்துல தைரியமா எல்லா செடிகளையும் ப்ரூன் பண்ணி அதுல ரிசல்ட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். அதனால மறக்காம நீங்களும் பயப்படாதீங்க, தைரியமா நீங்க ப்ரூன் பண்ணலாம். பண்ணிட்டு நம்ம அதுக்கு கொடுக்குற கேர் கரெக்டா கொடுத்தோம்னா அழகா செடிகள் வந்து சூப்பரா வரும். இந்த ரெட் ரோஸ்ல பாருங்க, ஸ்டெப்பு மாதிரி அடுக்கடுக்கா பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படி அந்த கணுவுக்கு கணு அப்படி அப்படியே துளிர் வந்திருக்கு பாருங்க. சரியான ரெட்டா இருக்கு இந்த துளிர்.
பாருங்க எத்தனை துளிர் பாருங்க. இதுல மூணு மொட்டு வேற அவசரமா வச்சிருச்சு அந்த செடி. ஸோ எல்லாருமே வந்து என்னடா உரம் கொடுக்கறது, நம்ம செடியில துளிரே வரமாட்டேங்குது, மொட்டே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி அது கொடுக்கலாமா இது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. நம்மளுடைய ரோஸ் பெஸ்ட்டையும் நீங்க கொடுத்து பாருங்க. பதினஞ்சுல இருந்து இருபது நாளுக்குள்ளார கண்டிப்பா துளிர் உங்களுக்கு வந்தே ஆகும். இங்க பாருங்க நம்மளுடைய செம்பருத்தி செடி அப்படியே அந்த லீவ்ஸ் எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு ஷைனிங்காகவும் க்ரீனிஷாகவும் இருக்கு பாருங்க. பூக்கள் பாருங்க என்ன கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. ஸோ நம்ம வாங்கும்போது எப்படி வாங்குறோமோ அதே மாதிரி எஃபெக்ட் கண்டிப்பா நமக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இருக்கும். இந்த சம்மருங்கிறதுனால பூக்கள் வந்து சில செடியில குட்டி குட்டியா பூக்குது. அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அது சீசன் மாறினாவே சூப்பரா பெருசா வரப்போகுது. இது பாருங்க மல்லி செடி. நான் உங்களுக்கு ப்ரூனிங் பண்ணி காமிச்சேன். கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல நல்ல மொட்டு எடுத்து பூக்கள் பூத்துருன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இதுவும் ஒரு Proof video தான். இங்க பாருங்க எத்தனை மல்லி பூக்கள் வந்து அடுக்கு மல்லி இது எவ்வளவு பூத்துருக்கு பாருங்க. செடி முழுவதுமே பூக்களாக தான் இருக்கு. நிறைய மொட்டுக்கள் விட்டுருக்கு. எல்லாம் குட்டி குட்டியா குட்டி குட்டியா இருக்கு. இதெல்லாம் வந்து இன்னொரு ஒரு வாரம் ஆகும் நல்லா பெருசாகி பூ விடுறதுக்கு. இப்ப பாருங்க எத்தனை பூக்கள் இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே வந்து இது கூட சீசன்னு நீங்க சொல்லலாம். பட் ரோஸ் வந்து அப்படி கிடையாது. ஆனா நான் அதுலயே வந்து கட் பண்ணி பூக்கள் வர வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இங்க பாருங்க பூக்கள் எல்லாம் எவ்வளவு பெருசு பெருசா எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ஒரு ஐம்பது பூக்கு மேலேயே எனக்கு இதுல இன்னைக்கு நான் பறிச்சேன் பாத்தீங்களா. அப்படியே கண்ணையே பறிச்சதுங்க. வாசம்னா வாசம், அங்க பக்கமே நிக்க முடியல, அந்த அளவுக்கு வாசம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த பூக்களை பார்க்கும்போது. அழகா அப்படியே கோத்து நம்ம வந்து கிருஷ்ணருக்கு மாலையா போட்டுடலாம். அது போக நம்மளுடைய கார்டன்ல இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பிளான்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எல்லாருமே நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க. ஒரே மாதிரி கலர்ல வைக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ல, அப்பதான் வந்து கார்டன் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மனசுக்கு எதமா இருக்கும். இந்த மாதிரி அந்த கலர் கலரா பூக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது பாருங்க, ஏதோ ஒரு பார்க்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை நமக்கு கொண்டு வரும். இது வந்து பத்து மணி பூன்னு சொல்லுவாங்க. இதுல வெள்ளை எல்லோ கலர்லாம் இருந்துச்சு, இப்போ என்கிட்ட இல்லை, அதெல்லாம் விட்டுட்டேன் நான், எங்கேயோ எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு.
கார்டனில் எப்பயுமே எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய நீங்கள் வளர்த்துங்க. அப்போ தான் வந்து இந்த பாலினேஷன்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். நிறைய பூக்கள் காய்கள் எல்லாமே அதிக அளவில் வர்றதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த ஹேங்கிங் பாட்ஸ் எல்லாமே நான் மாட்டிட்டேன் டெரஸில். அதில் எல்லாமே செடி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஒரு மாதத்து அளவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே தொங்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஹேங்கிங் பிளான்ட்ஸு. இதெல்லாம் நம்மளுடைய வெஜிடபிள் செக்ஷனு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். கோயம்புத்தூர்ல மழை வந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த தொட்டியில மட்டும் தண்ணி தேங்கி இருந்துச்சு. மழை பெய்கிற சமயத்துல கண்டிப்பா நீங்க இதை வந்து கொஞ்சம் கவனிப்போட பார்க்கணும். இதுல தண்ணி தேங்கி இருந்துச்சு. இங்க பாருங்க, மண்புழுக்கள் எவ்வளவு இருக்கு பாருங்க நம்ம தொட்டியில. ஸோ ரோஸ் பெஸ்டி கொடுக்கும்போது மண்புழுக்கள் உரங்கள் நீங்க தனியாவே வாங்கி போட வேண்டிய அவசியமே இருக்காது. இங்க பாருங்க எவ்வளோ எவ்வளோ மண்புழுக்கள் பெரிய சைஸ்ல எப்படி இருக்கு பாருங்க, கொச கொசன்னு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா அந்த ஹோல்ஸ் ஏதோ அடைச்சிருக்கும் போல, அதனால நம்ம இந்த மாதிரி குத்தி விட்டுறணுங்க, இல்லைன்னா வேர் அழுகி போயிடும். ரெண்டு பக்கமும் குத்தி விட்டுட்டேன் பாருங்க, நல்லா சூப்பரா தண்ணி ஃபுல்லா வெளியே வந்துருச்சு. இதுதான் நம்மளுடைய மாடி தோட்டத்தினுடைய ஒரு பகுதி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அங்கே பாருங்க, எல்லா ஹேங்கிங் பிளான்ட்டோட மாட்டி ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயில் காலத்தில் ரோஸ் செடியை கட் பண்ணலாமா, கட் பண்ணக்கூடாதா, அப்படியா இப்படியா அந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. தாராளமாக கட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு உரிய கரெக்டான மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும், கவனிப்பு கரெக்டாக கொடுக்கணும். அந்த கீழே எக்ஸ்ட்ரா செடிங்கெல்லாம் எதுவுமே வளராமல் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரோஸ் பெஸ்டி வேணுங்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக தான் இருக்கும். ஸோ எல்லாரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Latha.